அந்த காலேஜ் பிள்ளைகளுக்கு கர்நாடகா டூர் ஒரு 30 பேர் ட்ரெயினில் போய் அங்கேருந்து பஸ்ஸில் போய் ஒரே கொண்டாட்டம் தான்.
சரி.
ஜோக் ஃபால்ஸு, சிவசமுத்திரம் ஃபால்ஸு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து அடிச்சுட்டு திரும்ப ட்ரெயினில் வந்து ஏறணும். இதில் வந்து ஒரு பொண்ணு வந்து எல்லாருக்கும் டாக்டர் மாதிரி, ஏய் இது நல்லா இல்லைப்பா, இந்தா குடி அப்படின்னு. அவங்க அப்பா ஒரு பெரிய ஹோமியோபதி டாக்டர்னு வச்சுங்களேன், அவர் எல்லா மருந்தும் கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஸோ ட்ரெயினில் திரும்ப வரும்போது ட்ரெயினில் ஏறுறாங்க. ஏறும்போது ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப காய்ச்சல் மாதிரி, ஒன்றுமே பண்ண முடியல, ஏதாச்சும் மருந்து இருந்தால் கொடுப்பா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. எனக்கு முடியவே இல்லை அப்படின்னுச்சு. சரின்னு அந்த பொண்ணு பார்த்துச்சு, மருந்தெல்லாம் தீர்ந்து போச்சு. ஏன்னா கர்நாடகா டூரில் எல்லாமே தீர்ந்து போச்சு. யோஜனை பண்ணுச்சு. கைவசம் அதுக்கிட்ட கொஞ்சம் முட்டாய் இருந்தது. என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணுக்கிட்ட, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது, அதை வந்து நான் ஒரு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீ பாட்டு குடிச்சிட்டு தூங்கு, நல்லா படுத்து தூங்கு, நான் உனக்கு பார்த்துக்கிறேன், உனக்கு ஊருக்கு போகிறதுக்கு சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி உனக்கு எல்லாமே நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அப்போ கொடு அப்படின்னுச்சு. சரின்னு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை கொடுத்துக்கிட்டே இருந்தது. எழுப்பி விட்டு, நல்லா இருக்கியாப்பா, பரவாயில்லையாப்பா அப்படின்னு இதுன்னுட்டு, கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு சென்னை வரும்போது கிட்டத்தட்ட அவள் வந்து நல்லா ஆயிட்டா.
ஓகே. ம்.
ஸோ அப்போ தான் அந்த பொண்ணுக்கு அடாடாடா நம்மளோட ஒரு நோக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிள்ளை நல்லா ஆகணும் அப்படின்னு நோக்கு இருக்கே, அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்கிட்ட தான் சொல்லிச்சு.
ஆமாம். ம். இந்த எண்ணங்கள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். கரெக்ட். ம்.
அது யாருன்னா நம்மளோட ஒரு நீஸ். அது என்ன அழகாக பண்ணிச்சு பாருங்க.
ஓகேயா. சி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பிளஸிபோன்னு சொல்கிறது, இதில் இங்கிலீஷில் placebo எஃபெக்ட்னு சொல்கிறது.
இங்கிலீஷில்
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வீட்டில் ஸ்டெல்லா இருக்குல்ல, அது என்ன பண்ணும், எப்பயாவது நமக்கு என்ன ஒரு மாதிரி இருக்க, உடம்பு நல்லா இல்லை, ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கும். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குமா, தொண்டை சரியில்லைம்மா அப்படின்னா போய் ஒரு ஊசி போட்டுருங்க.
<laughs>
நான் அந்த ஊசி போடுற பழக்கம் இருக்குல்ல கிராமத்துலேயும்
கிராமம் கூட கிடையாது, சென்னையில் பார்த்தீங்கன்னா
சென்னையில். ஆமாம் ஆமாம், நிறைய இடத்துல வந்து இந்த நிறைய பேர் டாக்டர்கிட்ட போய் வசதியாக நல்லா பார்க்க முடியாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு டாக்டர் இருப்பார், போவாங்க, இந்த ஊசி போட்டு விட்டு ஊசி போட்டு விட்டோன்னே எல்லாம் சரியாயிடும்.
ஊசி போடலையா அப்படின்னு சரியாயிரும்.
அவர் என்ன ஊசி போடுறாரு, சலைன் ஏற்றுறாரா என்னன்னு தெரியாது. அது அந்த டாக்டர் வந்து ஒரு அன்பை பேசி கொடுக்கும்போது அது இது சொல்லும்போது நமக்கு ஞாபகம் பாக்கியம் இல்லை தாத்தா, ஞாபகம் இருக்கா?
ஆமாம், பாக்கியமுள்ள தாத்தா.
அது கட்டாயம் வந்து நீ சொல்லி ஆகணும்.
ஆமாம், பாக்கியமுள்ள தாத்தா அவங்க எம்பிபிஎஸ்லாம் இல்லை, ஸோ எல்எம்பியா, லைசன்ஸ்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனர்.
என்ன? எல்எம்பி, ஆமாம், அப்போல்லாம் ப்ராக்டிஷனர். ஆமாம்.
தாத்தாட்ட போனோன்னா, ஒரு பெரிய இதில வந்து பாட்டில்ல வந்து ஒரு ஒரு திரவம் தான் இருக்கும். அந்த திரவம் பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் சகல விதமான வியாதிகளுக்கும் தாத்தா குடுக்கறது அதுதான்.
ஆமாம், என்ன மாதிரி?
ஆனா தாத்தாவோட பேச்சு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஒரு கனிவான பேச்சு. "வாம்மா, மேகி நல்லா இருக்கியாடா? இது ஒண்ணும் இல்லப்பா. இது போயிரும்மா இது.
ம்
போய் உள்ள போய் ஆச்சிக்கிட்ட காப்பி வாங்கி குடுக்குறியா? காப்பி குடிக்க மாட்டியா?
ம்
ஹார்லிக்ஸ் குடுக்க சொல்லு. குடிச்சிட்டு வா நீ. நான் அப்புறமா மருந்து தரேன்."
ஆமாம், இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியம்.
அப்படிங்கிறது. ம்.
வார்த்தைகளும் வந்து நம்ம உள்ளத்தில் என்ன இருக்குது அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி குணப்படுத்துறதுக்கு. இது சொல்லும்போது இப்போ அந்த cancer வந்து ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. இந்த cancer லாம் முதல்ல ஒரு ட்ரக்கு ட்ரை பண்ணும்போது, ஒரு மருந்து ட்ரை பண்ணும்போது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ஒரு 170 பேர் cancer பேஷண்ட்ஸ். அவங்கள என்ன பண்ணாங்க, 2 குரூப்பாக பிரித்தாங்க. பிரிச்சுட்டு ஒருத்தருக்கு வந்து cancer ட்ரக் கொடுத்தாங்க, இன்னொருத்தவங்களுக்கு இந்த placebo, அதாவது சொல்லி இது மாதிரி இந்த மருந்து வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா இந்த அதோடு இந்த ஒரு ஊசி இருக்குது, அதையும் போட்டுக்கிட்டா ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதையும் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து cancer வந்து க்யூர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அதேதான். ம்.
கடைசியில் ஒரு 6 மாதம் கழித்து அந்த அனலைஸ் பண்ணி பார்த்தா எந்த குரூப்புக்கு placebo கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வலி குறைஞ்சி போச்சு.
ம்ஹ்ம். ம்.
cancer க்யூர் பண்ணுறது கஷ்டம், வலி கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போச்சு.
ம். புரிஞ்சு போச்சு.
இன்னொரு குரூப்புக்கு வந்து வலி குறையல. அப்புறம் தான் அவங்க வந்து இந்த placebo வோட எஃபெக்ட் வந்து எவ்வளோ இருக்குது, நம்ம மனசால் வந்து நம்ம உடம்ப வந்து குணப்படுத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு நோக்கு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம்.
அப்பா!
எப்போ ஒவ்வொன்றும் இல்லை, இப்போ எந்த பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து இயேசு எடுத்துக்கேன், இயேசு என்ன சொல்கிறாரு, எங்கே போனாலும் நீ நம்புறியா, நான் வந்து குணப்படுத்துறது இருக்கட்டும், நீ நம்புறியான்னு கேட்பார் முதல்ல. நம்ம நம்பினாதான் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, திருப்பதிக்கு போனாலும் சரி, வேளாங்கண்ணிக்கு போனாலும் சரி, லூர்ட்ஸு போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும் ஆமாம், கடவுள் நம்மளை பார்த்துக்குவார்.
பண்ணிடுவாரு. பண்ணிடுவாங்க. அம்மா பண்ணிடுவாங்க.
ஆமாம், இது மாதிரி அந்த பிலீஃப் சிஸ்டம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம் நமக்கு.
முடிஞ்சு போச்சு. ஓகே.
ஏன்னா இது வந்து தான் நம்ம எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணணும் இன்னைக்கு. சரியா? ஓகே. ம் ம்
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு பண்ணியிருக்கேன்.
ஆ
சிவப்பு அவுல் இருந்தது வீட்ல.
சரி.
அதில கொஞ்சம் இது டேட்ஸ கொட்டைய எடுத்துட்டு, போட்டுட்டு 2யும் அடிச்சுட்டு, கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு, அதோட வறுத்த கடலை நம்ம போட்டு உருண்டை உருண்டையா பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
அது நல்ல அந்த கடலை வந்து நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்ல இதுவா இருக்கும். கிறிஸ்பா இருக்கும். நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம்.
அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி அப்படியே உள்ளே தர வேண்டியதானா?
உருண்டை உருண்டையா பிடிச்சு. ஆமா.
சரி பண்ணு. ஓகே,
இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வேண்டுதல்களும் வாழ்த்துக்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கும், மனசளவில் வருத்தத்தில் மூழ்கியிருப்போம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம். எல்லாருக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? Okay, right.